ஏய், எங்க போற?
நீ எங்க போற? நீ எங்க போற?
ஏய், என் காதல் வேலுடைய பார்க்க போறேன்டா.
நான் என் லவரை பார்க்க போறேன்.
லவ்வர்னா என்ன, காதல்னா என்ன?
காதல்னா செல்போன்ல மிஸ் கால் கொடுத்துட்டு ஒரு மணி நேரமா உட்கார்ந்து பேசுறாங்களே, அதுதான் காதல். லவர்னா என்ன தெரியுமா? ஒருத்தர் ஒருத்தர் பக்கத்துல பக்கத்துல உட்கார்ந்து கிஸ் அடிக்கிறாங்க.
என்ன அடிக்கிறாங்க?
Kiss kiss
டேய், அப்படியா?
லவர்.
எல்லாரும் முத்தம் கொடுக்கலாம், ஆனா நீ முத்தம் கொடுத்தா அந்த பல்லு போய் முட்டு மாடா மூஞ்சில பாவி.
மூஞ்சில முட்டுமா? கை தட்டுற பாரு.
டேய்,
பாருங்க என்ன
ஐயோ ஐயோ, பாருங்க பாருல்ல என்ன? ஏ மூடு வாழ.
சரி விடுங்க.
ஆமா, என்னது கையில தூக்கு பையன்?
தூங்கு ஐயா, இதோ தூங்கு ஐயா.
ம்,
ஐயா, எங்க அக்கா பொண்ணுக்கு தேவைப்படுறதெல்லாம் வாங்கி போறாரு. பாருங்க, மல்லிப்பூ.
டேய் டேய், அது தலையே வெள்ளை வெள்ளைன்னு இருக்குது, அதுல கொண்டு போய் வச்சு அதுல என்ன பண்ண போற பாவி?
ஏங்க தவறா நினைக்காதீங்க ஐயா. எங்க அக்கா பொண்ணுக்கு சரியான முறையில பேச்சு வராது.
ம்,
கொஞ்சம் திக்கு திக்குன்னு பேசுங்க.
நீ கூட சரியா பேசல.
அதனால என்ன பண்ண, நாலு பேர் டேய் விடியா, நாலு பேர் பார்த்துட்டு சொன்னாங்க, தேன் பாட்டில் வாங்கி கொடுறா, பேச்சு நல்லா வரும்னு சொன்னாங்க.
ம் ம்,
நான் நீட்டா போலூர் பக்கத்துல இருக்க செண்பக தோப்புக்கு போயிட்டேன்.
செண்பகத்தை பாத்தியா?
இல்லைங்க, அது ஆளே காணாங்க, மலைக்கு போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆள் இல்ல.
அங்க போயிட்டு ஒரிஜினல் தேன் ஒரு பாட்டில் வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து எங்க அக்கா பொண்ணுகிட்ட, ஏய்
கக்கா பொக்காக்கான்னு கூடாது, நல்லா தெளிவா சொல்லு.
அடிக்கணுமா உள்ள ஊத்தி கொஞ்சம் கொஞ்சம் நக்கடி அப்படின்னு பேச்சு நல்லா வரும்னு சொன்னேன். அந்த படுவாய் என்ன பண்ண, உள்ளகரை ஊத்திட்டு பாட்டில கீழே காருக்கு போட்டு பாரு, படுவாய் தலையில் தேய்ச்சிட்டு போகலாம். அப்படியே தலை மொத்தம் நடிச்சு வெள்ள வெளியேன்னு போட்டீங்க. சின்ன வயசாங்க
ஏண்டா பாவம் போச்சா?
போச்சு. பாரு, பூம்புடி பொக்க வர ஓம் பொடி ஆயிரம் வாழைப்பழம்.
என்னென்ன வாங்கி போறா? டேய் சீ, ஓம் போட்டுறாது. வாழைப்பழம். சரி விடு.
இரு, எனக்கு தேவைப்பட்ட பொருள் ஒன்று வாங்கி போறேன்.
என்ன உனக்கு என்னடா வயலு போ, சிறுதீனி பசிக்கு சேர்த்தா சாப்பிட்றதுக்கு என்ன என்ன கொண்டு போறா?
ஏன் பாத்தியா?
அறிவான ஐட்டம்டா. டேய், வீட்டுல சட்னி கிட்னி வைக்கணும்னா மிக்சிக்கு தேவையில்ல, நீயே ஓட்டி கொடுத்துடு.
உனக்கு வேணுமா சட்னி?
ஏச்சி, அந்த பெல்லால ஓட்டி யாரா சாப்பிடுறது?
வேணாமா வேணாமா?
கொண்டு போய் வைடா போடா. ஐயா, என்னது இது?
மணவரை மணவரை இளவரசு மாப்பிள்ள அவர் தான் உட்காரணும்.
யார் உட்காரணும்? மாப்பிள்ளை உட்காரணும். நீ ஏன்டா உக்காந்த பாவி?
ஆமா. ஐயோ, பஸ்ல சீட்டு காலியா இருந்தா ஓடி போய் இடம் முடிச்சு உக்காடுறாங்களே.
அந்த மாதிரி மனமாடி பார்த்தோன்னே ஓடி.
இது காலியா இருக்கா? நான் உக்காந்துட்டா உக்காந்துருவோம்.
இடம் காலியா இருந்தா, இடம் காலியா இருந்தா
பொறமாக்கு காலியா இருந்தா அவங்க அவங்க பட்டா பண்ணிக்கிறாங்க. இந்த மணவரை காலியா இருந்தா நான் உட்கார கூடாதா?
ஆமாண்டா,
ஏய் போய் மாப்பிள்ளைகிட்ட போடா.
டேய் போய் மாப்பிள்ளை சொல்ல உட்காரு.
ஐயா மாப்பிள்ளை கொண்டு வரேன். மாப்பிள்ளை மாப்பிள்ளை வரார், மாப்பிள்ளை வரார், மாட்டு
அது ஓட வண்டியா ஓட்டு வண்டியா?
ஐயோ, அவங்க குற்றம் கண்டுபிடிச்சிருக்கீங்க.
டேய், அட குப்பை வண்டியா?
அவர் உப்பு வண்டி ஓடு வண்டி.
வாய முடுற, ஓடு வண்டிடா.
போனாலும் ஏடா கூட.
சரி விடு.
ஐயா சொல்லுங்க,
கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா.
போய்
அன்போடு முட்டை தருவாயோ?
முட்டை ஆம்லெட் போட்டு சாப்பிடுவாயோ?
ஒரே கவுசி அடிக்கண்டா.
ஏய், எல்லாம் அந்த பல்லால கோதரத்திலே இரு.
ஐயா
எங்கடா ஐயரு?
ஐயா, நாம கொண்டு
ஏய் ஏய் ஏய், நாங்க நான் எங்க ஒரே பல்ல கணக்கு. எங்கடா ஐயரு?
ஐயரு வரார் வரார், வண்டியில வரார்.
எரவரோ சேரவரோ பசங்க சார சாரி வர்றா, பள்ளி டிராவல் வர்றா, எதடா வர்றாரு பெல்லு?
அதை விட பெருசுங்க, அதை விட பெருசுங்க, அதை விட பெரிய வண்டி, அதை விட பெரிய வண்டி. ஐயா மோட்டர் பைக்கில வரார். ஆமாங்க, வரார் வரார். வர வழியிலே அந்த மூலையிலே அந்த டன்னில தர தர கிணறு இருந்துச்சு பாருங்க.
அது அருவில
விட்டாரு கண்குள்ள பைக்க. ஐயரு செத்து போயிட்டாரு.
ஏண்டா ஐயரு சத்தது துக்கமான செய்தி.
துக்கமான சொல்லிட்டாங்க.
வந்து பெல்லும் மில்லும் கலப்பின் ஆட்டம் போடுங்கடா பாய்.
ஐயா, அவர்கிட்ட ஒரு 50,000 ரூபாய் கடன் வாங்கிட்டேன் ஐயா.
ஐயரையும் விட்டு வைக்கல, தேடி தேடி முட்டை.
விட்டு வைக்கல. ஒரு 50,000 ரூபாய் கடன் வாங்கிட்டேன். அவர் வீட்டுல இருந்து புறப்படுவோம். டேய், வட்டி கொடு, அசல கொடு, வட்டி கொடு, அசல கொடு, என்ன உயிரை எடுக்கிறார் தெரியுமா?
ஏண்டா ஐயர் கிட்ட 50,000 கடன் வாங்கினா ஐயர் செத்தா வந்து ஆட்டம் போடுறேன்.
ஆட்டம் போடுறேன்.
நம்ம வள்ளி நாடகமன்றத்தில் 3 லட்சம் வாங்கிக்கிறடா.
அவருக்கு அது என்ன ஐயோ ஐயோ.
ஐயராத கல்யாணம்.
எங்க வைக்கிறான் பாரு ஓலை.
ஏய், ஐயராத கல்யாணம் நடக்கூடாதா?
மோசக்கார பாவிடே. ஏங்க நீங்க கவலைப்படாதீங்க.
ஏய், என்ன எப்படி நடக்கும்?
யாராவா இந்த கல்யாணம் கண்டிப்பா நடக்கும். ஏய், ஐயர் மாத்திரம் எனக்கு தெரியும்டா.
எப்படி தெரியும்?
ஐயோ,
நானே உழைச்சுனப்பா.
ஏய், எப்படி தெரியும்?
ஆபத்துக்கு பாவம் இல்ல, உண்மை சொன்னாதான் ஒரு நல்லது நடக்கும்.
பாவம் இல்லை. ஆமா,
ஏய், இது குடும்ப ரகசியம்டா பாவி.
குடும்ப ரகசியம் எங்கன்னு சொல்லு.
உங்ககிட்ட மட்டும் சொல்லுவேன்,
சரி சரி, யாருக்கும் சொல்ல மாட்டேன்.
நீ யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது.
பரவாயில்ல.
ஆமா, இங்க யாரும் இல்லையா?
சத்தியமா யாருமே இல்லடாப்பா.
அப்பாடா, அப்பதான்டா மனசு நிம்மதியாக்குது.
அப்படியா?
என்ன இது ரகசியம்,
யாருக்கும் தெரியக்கூடாது.
அப்படியா?
எங்க குடும்பத்துல எங்க அம்மாவுக்கு எங்க அப்பாவுக்கு
கல்யாணம் ஆன முதல் இரவுல தகராறு ஆயிட்டு இருக்குது.
ஓ, சண்டையாகி போச்சு.
மனங்கட்டு குணங்கட்டு ரெண்டு பேரும் பிரி விட்டுட்டாங்க.
ஏய், பிரி விட்டாங்களா? வைக்கிற விட்டாங்களா?
பிரிஞ்சுட்டாங்கடா.
பிரி விட்டாங்க.
எங்க அம்மா ஒரு பக்கம், எங்க அப்பா ஒரு பக்கம். எங்க போனாலும் தண்ட சோறு யாரும் போட மாட்டாங்க.
சரி, போயிட்டாங்க. ஆமா,
அதனால எங்க அம்மா ஒரு ஐயர் வீட்டுல போய் வீட்டு வேலைக்காக சேர்ந்தாங்க.
சரி.
ஐயர் என்ன சொன்னாரு, எங்க வீட்டுல ஒரு பசுமாடு இருக்குதுமா, அதை பாத்துக்க, வீட்டு வேலையை பாத்துக்க, உனக்கு மாசா மாசம் சம்பளம் போட்டு கொடுக்கற இப்படியா காலம் போயிங்குது.
இருக்குது. சரி. ஆ. அப்படின்னு சொல்லிட்டாரு. போய்ங்குது.
ஏய், முக்கியமான சமாசாரமே இங்க தாண்டா.
ஆ. என்ன?
இங்க யாரும் இல்லையா?
சத்தியமா யாரும் இல்லை, நான் மட்டும் ஆ, சரி சரி, யாரும் இல்லை.
என்ன அப்ப அப்ப கேட்டுக்கிறேன். ஒரு நாள் எங்க அம்மா
ஆ. ஆ.
மாட்டு கொட்டா உள்ள மாட்டு சாணி வாரிந்துக்கிறாங்க.
பாருங்க.
அந்த வழியா ஐயரு போய்கிறாரு.
போகிறாரு.
இந்த பாவிக்கு அபுக்குன்னு இருந்தா அவளுக்கு பின்னாலே போய்
ஆ.
கோழி அமுக்கிற மாதிரி ஒரே அமுக்கு அமுக்கிட்டு
குமிகிறாரு.
அமுக்கு இருந்தாலும் விட்டு இருந்தா பரவாயில்லையே,
ஏன்னா
போட்டு ஒரு குமுக்கு குமிக்கிட்டாரு.
ஓஹோ, குமிட்டாரா?
அதுக்கப்புறம் பிறந்தவன் தான் நான்.
அப்ப நீ கிராஸ்.
ஏய், கிராஸ்னு கேவலமா பேசாத.
ஆ.
கிராஸ் தாண்டா 4 லிட்டர் சேர்த்து கறக்குது.
ஐயா ஐயா.
சந்த சாந்தியா தேடி போறாங்கயா. கிராஸ் ஆக்குதா பாடுறா, கிராஸ் ஆக்குதா பாடுறாரு.
ஆ, சரி சரி.
உனக்கு அதெல்லாம் தேவையில்லை.
ஆ, தேவையில்லை. இப்ப மந்திரம் சொல்லு.
இப்ப கல்யாணம் நடக்கணும்.
கல்யாணம் நடக்கணும்.
ஐயர் பந்திரம் ஊறி போய்க்குது.
ஆ, தட்டி மூடி போய்.
முதல்ல செக் பண்றேன்.
ஆ, செக் பண்ண போறியா?
சைலன்ஸ் போடு, அமைதியா இருக்கு.
சரி, இப்படி உட்காருமா.
ஏன்னா நம்ம டிரைவர் என்ன இருக்காரு பாரு,
ஆ. ஆ.
வேன் எடுக்கிறதுக்கு முன்னாடி டயர் எடுத்து கல்லை நெருக்கி பாப்பார்.
சரி, கல் எடுத்துருந்தா டயரை தட்டி போப்பாரு.
அந்த கல் எடுத்து உன் பல்ல நெரிக்கிறேன் நான். முதல்ல செக் பண்ண.
கௌசல்யா கௌசல்யா வந்துகிறாளா வந்துகிறாளா வந்துகிறாளா.
ஏய், யாருன்னா கௌசல்யா இருக்க போறாங்க, ஏறி வந்து உன்னை உதைக்க போறாங்க.
பாத்தியா, இது குரல் கொடுக்குது பாரு. எப்பா ஒதுக்காத கூட நீ வந்து ஒதுக்க சொல்லுவ போலக்குது.
சரி.
வா, யாரும் கௌசல்யா இருந்தா தப்பா நினைக்காதீங்க. உங்களை சொல்லல, எங்க அக்கா பொண்ணு பேரு கௌசல்யா. மெட்ராஸ்ல கொடுத்திருக்கிற இந்த ஊர் அட்ரஸ் கேட்டுச்சுமா. வள்ளி நாடகம் பண்றேன்னா இஷ்டம், அதை பாக்கணும்னு சொல்லிச்சு. இந்த கூட்டத்தோட கூட்டமா எங்க உட்கார்ந்து இருக்குதோ எப்படியாவது தெரிஞ்சுக்கலான்னு தான்.
கௌசல்யா கௌசல்யா
வந்துக்கிறாளா வந்துக்கிறாளா.
கௌசல்யா இன்னைக்கு கௌசல்யா இன்னைக்கு கௌசல்யா.
டேய் டேய் டேய், அருமையான சாப்பாடு.
ஐயா சாப்பிட்டேங்க. இருந்தாலும் சாப்பிட்டது போய் இல்லைன்னு சொல்ல முடியுமா?
ஆமா,
இருந்தாலும் எனக்கு பற்றாக்குறை, நான் நிறைய சாப்பிடுவேன்.
என்ன குறை சொல்லு?
குறை எதுவும் இல்லைங்க. இன்னும் அதிகமா சாப்பிட்டுக்கலான்னு பார்த்தேன், உடம்பு கட்டு போன்னு பயந்து வந்துட்டேன்.
கக கக கோ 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 கொக்கர கோய்.
டேய், எனக்கு ஒரு சந்தேகம்.
ஏங்க
என்ன மாத்திரம் மொத்த கவுஷ் அடிக்குது?
கிராஸ் ஆகுது இல்ல, கிராஸ் தான் போவோம். நம்ம சாப்பிட்டுமே நாட்டுக்கோயா வீட்டுல காணாதியா?
வனராஜா வனராஜா.
அப்படி கொடுக்குதா?
தனம் தன தனம் தன தானியம் தனம் தன தனம் தன தானியம் சிவ சப்ரபாதம்.
அறிவு இருக்கா இல்லையாடா உனக்கு?
என்னங்க
சாவுக்கும் சூவுக்கும் வித்தியாசம் தெரியாது. அறிவு கட்டவனே.
ஐயோ, எங்கேயோ போய் முடியும் பழகுதா?
அது சுப்ரபாதம்டா.
ஒரு எழுத்துல தலை எழுத்தே மாறிடும் பழகுதா?
ஏய்,
கொஞ்சம் அவசரப்பட்டுட்டேன்.
ஏ பெல்ல கம்முடா. குழந்தை வந்தாடா சப்ரபாதம்.
இல்லைங்க, நான் எங்கேயோ சொல்லி கிடக்குறேன், அது பின்னால கிடக்குது. அத போய் நான் சொல்லுவேனா?
ஏய்,
ஏன் இப்படி தெரியுமா? ஏ, எங்க ஊர்ல மார்கழி மாசம்னு வச்சுக்க, மார்கழி மாசம் விடிய காலத்துல பட்டுன்னு தட்டி விட்டுருவாங்க.
ஆமா, கட்டி விட்டுருவாங்க.
அது மாட்டு பாடி கிடக்கும். சப்ரபாதம் சப்ரபாதம்.
ஏய் ஏய் ஏய், சுப்ரபாதம் பாவி.
ஆஹா, சுப்பிரபாதமா? சரி சரி, நாய் அழுவுது, மூத்திரத்துக்கு நேரம் ஆச்சு.
ஏய் நாவிகை ஓத்துனா பாவி.
சரி, மந்திரத்தை ஓதணும்.
ஏய் ஓதுடா ஓது.
நீ சாமான் போடு, சாமான் போடு.
ஏய் என்ன சாமான்?
ஏய், மளிகை சாமான் போய் வாங்கிட்டு வாடா.
எல்லாமே ரெடியா இருக்குதுமா.
சரி, ரெண்டு பேர் சாமான் சொல்றேன்.
உன் முக்கியமான சாமான் என்ன?
ஏய், 10 படி பச்சரிசி போட்டுக்கோ.
என்ன பொங்கல் போட போறியா?
ஏய், இங்க கொஞ்சம் தான் செலவாகும். அமைதியா இருக்குப்பா, உங்களாலே கன்ஃபியூஷன் ஆயிடும். அமைதியா இருக்கு. இங்க கொஞ்சம் தான் செலவாகும்.
போடும்.
மீதி ஆத்துக்கு எடுத்துட்டு போயிடுவேன், ஆத்துக்காரிட்டு கொடுப்பேன். அவன் ஜிங்கிடி பத்திரி செஞ்சிடுவான். கரண்டி போட்டு கிண்டிட்டே இருப்பான். அது பொல பொலன்னு கொடுத்து நொல நொல ஆயிப்படும். அது மட்டும் இல்லடா, அப்படியே அப்படியே 5 லிட்டர் நெய்,
5 லிட்டர் நெய் எதுக்காக நீ செலவு?
50 தான் இங்க செலவு. மீதி ஆத்துக்கு எடுத்துட்டு போயிடுவேன். ஆத்துக்காரிட்ட கொடுப்பேன். அவ தாளிக்கிறது வந்து பலகாரம் சுடுற வரைக்கும் நெய்யிலே தான். நெய் பலகாரம் நல்லா சாப்பிடுவோம்.
சாமர்த்தியமான இருக்கிற பண்ணி
அப்படியே அப்படியே 1 ரூபாய்க்கு வெத்தலை, 1 கிலோ பாக்கு.
ஒரு வயத்துல
ஏண்டா வாரி அடிக்குதா?
ஒரு வயத்துல 1 கிலோ பாக்க எதுக்குடா கேக்குற பாவி?
வெத்தலை அதிகமா வாங்கிட்டு வந்தா வாரி வதங்கி போயிடும்.
ஆமா, அப்படியே இருக்கும்.
பாக்கு அப்படியே இருக்கும். 1 2 தான் செலவாகும். அந்த 1 கிலோ கடையில கொண்டு போய் கொடுத்துட்டோம், காசு வாங்கிக்குவேன்.
அடா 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 அடா.
அது மட்டும் இல்ல, 101 தேங்காய் போட்டுக்கோ.
என்ன செக்காட போறியா?
இங்க 1 தான் செலவாகும்.
செலவாகும்.
மீதி ஆத்துக்கு எடுத்துட்டு போயிடுவேன். நிறைய சேர்த்து வச்சு ஒரு மூட்டை ஆச்சுன்னு வச்சுக்க, அதை கொண்டு போய் நானும் என் மனைவியும் சேர்ந்து காணம் ஆடிடுவோம். காணம்.
அடடா, இதுல கூட பணம் சம்பாதிக்கிறீங்க.
ஆனா புண்ணாக்கு இருக்க, ஆனா புண்ணாக்கு அதையும் வித்துடுவோம். என்ன இருக்க என்ன அதையும் வித்துருவோம். எல்லாம் காசு சம்பாதிக்கணும்டா.
நீ இப்படி கூட சம்பாதிக்கிறீங்களா பாவி?
என்ன பண்றது, உங்களால முடியாது அதெல்லாம், என்னால முடியும்.
ஆஹா, சரி சரி.
அது மட்டும்டா. டேய் அப்படியே ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன?
சீக்கிரம் நாய் அழுவுது.
ஏய் மந்திரத்தை சொல்ற பாவி.
சுக்லாம்பிரதரமஹம் சுக்லாம்பிரதரமஹம் சூத்ரே தத்ரமஹம் ஆ ஓ ஏ ஐ ஓ ஔ அக்கு போடா மக்கு.
நீ நக்கு. ஏய் மந்திர
ஓம் குட்டாராயணமாம் குட்டாராயணமாம் ஓம் குட்டாராயணமாம். இன்னும் குட்டியா போகணுமாம்.
இல்லடா குட்டாரங்க குட்டாரங்க தெரியும் பாவி.
ஒரு மனுஷன் உயரமா இருந்தால்னா இந்த மந்திரம் என்ன தெரியுமா? குட்டாராயணமா குட்டாராயணமான்னு சொன்னா குட்டியா போயிட்டு இருப்பான். அப்படி ஒரு அதிசயம் இருக்கு. ஆணு மட்டும் சொல்லாத, வார்த்தை வெளியே வரணும். நீட்டா என்ன சொல்ல போறேன் நான் பார்த்து கிடப்பேன்.
இல்லடா டேய், என்னடா
ஞாபகம் இருக்கட்டும். ஓம் வர்த்தகண்ட வர்த்தகண்ட கட்லாகண்ட
அர்த்தம் ஏய் கண்டியா?
குல்லா கண்ட.
குல்லா கண்டியா?
நீ என்னத்த கண்ட?
டேய், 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 என்னடா மீனை பத்தி பேசுகிற?
கண்ணாடி கண்ட.
ஆ, கண்ணாடி கண்டியா?
தேனி கண்ட.
ஏய், என்ன மீனை பத்தி சொல்லுங்க நீ?
எத்தனையோ கண்டம் இருக்கு, மொத்தமே சொல்லிட்டு இருக்க முடியுமா?
ஆஹா.
உதாரணமா, ஏண்டா, ஏரி ரொம்ப ஜலம் நிறைய இருக்குது.
ஆ. ஆமா.
குஞ்சு விட்டுட்டாடா, குஞ்சு விட்டுட்டா.
டேய், டேய், என்னடா குஞ்சு விட்டா பாவி?
விரால் குஞ்சு, விரால் குஞ்சு விட்டுருக்காடா.
ஓ, விரால் குஞ்சு.
ஆஹா.
ஓம் திங்களாய நமஹ, திங்களாய நமஹ, திங்களாய நமஹ.
ஏம்பா, பங்காளி போய் சவரம் பண்ணிட்டு வாங்கோ.
ஆ, அட போங்க. டேய், என்ன பங்காளி சவரம் பண்ண சொல்றா? அட பாவி.
ஏய், கல்யாணத்துக்கு வந்திருக்கா பங்காளி.
என்னடா?
அவ சவுக்கத்துக்கு தாடி மீசையுமா வந்து நின்னா நல்லா இருக்குமா?
ஆ, நல்லா இருக்காது.
நல்லா சவரம் பண்ணிட்டு டிப் டாப்பா வாங்கோன்னு சொன்னேன்.
ஆ, எல்லாம் சுத்தமா இருக்காங்கன்னு நீ சொல்லு மந்திரத்தை.
ஓம் செவ்வாய நமஹ, செவ்வாய நமஹ.
ஏம்பா, பங்காளிகளை வந்து கல்லுக்கு எண்ணெய் விட்டுடலாம்.
டேய், அட பாவி.
உடன் பங்காளி யாருப்பா?
டேய், என்ன கல்லுக்கு எண்ணெய் விடுற இடமா அது?
ஏய், தப்பா பேசக்கூடாது.
என்ன?
பெரியவெல்லாம் என்ன சொல்லியிருக்கா? அருந்ததி பார்த்து அம்மி மிதித்து அப்படின்னு சொன்னா.
ஆ. ஆமா.
பாத்தியா, அம்மி கல்லு, அம்மி கல்லு.
ஆ.
இது மேல காமாட்சி அம்மன் விளக்கு என்று இருக்கு.
ஆ.
அதுல பாத்தா எண்ணெய் குறைஞ்சிட்டே வர்றது.
ஆ, ஆ.
அதுல எண்ணெய் விடுங்கோ அப்படின்னு சொன்னடா.
சரி, சரி, சரி.
ஓம் முதலாய நமஹ, ஓம் முதலாய நமஹ. ஏம்பா, முதல் சம்பந்தம் யாருது?
ஏய், அட பாவி, சந்தனம் இடமா சொல்றேன் அது.
ஓ,
கல்யாணத்துக்கு சம்பந்தமான ஆளுங்க.
சம்பந்தி வந்தாரா? ஒரு சம்பந்தி சம்பந்தத்தை எட்டாண்டு வச்சுட்டு தலைமோட்டில் வச்சுட்டு படுத்தார்.
ஆ.
எத்தனை குவார்டர் சாப்பிட்டாரோ தெரியல.
ஆ.
அதை விட தூக்கிட்டு போயிட்டான்.
அட பாவியா.
ஓம்
விசாலாய நமஹ, விசால. ஏமா, கயித்துல கவுரு இல்லாத பொம்மை நாட்டி ஒரு ஏழு பேர் எழுந்து வாங்க.
ஏய், அட பாவி, கழுத்துல கயிறு இல்லாத பொம்பளைங்களை ஏன்டா கூப்பிடுற?
அட பாவி, அமங்கலி கிடையாதுடா.
ஆ, ஆ.
கயிறு இல்லாதவான்னா கல்யாணம் ஆகாத கன்னி இஸ்திரிங்கோ.
ஆ. இஸ்திரிங்கோ.
ஆமா.
நீ ஆயிரம் பொண்ணு.
ஓம் வெள்ளியாய நமஹ,
வெள்ளியாய நமஹ. ஏம்பா, தாலி வாங்கலையோ, தாலி வாங்கலையோ?
அதிகாலை 5 மணிக்கு வாங்கிட்டேன்.
ஏய், அந்த ஆளு கட்டுறதால் சொன்ன யாருக்கும்.
ஏய், மோசக்கார, நீ என்ன தாலி அறுத்த குடும்பத்துல பிறந்திருப்பியா?
புதிய தாலி ஆர்டர் கொடுத்தல.
ஷராப் கடையில போய் தாலி வாங்கிட்டு வாடான்னு சொன்னேன்.
அப்படியா?
ஏண்டா தம்பி, கோழி மாப்பிள்ளை இருக்காளோ?
ஆ. டேய், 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 கோழி மாப்பிள்ளை, பாவி.
நீதானா அது?
நான் தான்.
வா, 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 வா.
வந்துட்டேன்.
முட்டி போடு, சொல்லாத முன்ன செய்யாத.
ஆ, போட்டுட்டேன்.
முட்டி போட்டுட்டியா? மூக்குல விரல வை.
வச்சுட்டேன்.
மூத்திர விரல காட்டு.
ஏய், மூன்று வரல பாவி.
ஆம். ஏகதந்தாய வித்மக வக்ரதுண்டாய ஸ்ரீமக தன்னோ தன்னோ பிரசோதயாத்.
ஏடா, மோதிரத்தை போட்டுக்கோ.
ஆ, போட்டுட்டேன்.
ஏகதந்தாய வித்மக வக்ரதுண்டாய ஸ்ரீமக தன்னோ பிரசோதயாத்.
ஏண்டா அம்பி, செத்தவ பேர் என்ன சொல்லுவோம்?
முனுசாமி கவுண்டர்.
முனுசாமி கவுண்டர் ஈஸியா?
ஆ.
சாலோக, சாரூப, சாமீப, சாவுச்ச என்ற பரம மோட்சமே ஸ்வாஹா.
ஆ.
அவ தோப்பனார் பேர் சொல்லு.
ராமசாமி உடையார்.
கவுண்டர் உடையாரா? சரி, சரி, நமக்கு என்ன இருக்கு? ராமசாமி உடையார் ஈசியா சாலோக சாரூப சாமீப பரம ஓச்சுவே ஸ்வாஹா. அவ தோப்பனார் பேர் சொல்லுங்க.
காசிம் பாய்.
காசிம் பாயா? காசிம் பாய் ஈசியா சோலோக சாரூப சாமீப சாவுச்ச இந்த பரம ஓச்சுவே ஸ்வாஹா. அதெல்லாம் விடு. அவ அம்மா பேர் சொல்லு.
மேரி மாதா.
ஐயோ, அட மோசக்கார பாவி, மொத்தமே கலப்படமா இருக்குதேடா. இத நான் எந்த கோத்திரத்தை நான் சேர்க்கிறது?
எந்த கோத்திரம் சேர்த்துக்கோ.
எனக்கு நன்னா புரிஞ்சுட்டோம். பலபற்ற கோத்திரமே ஸ்வாஹா. பலபற்ற கோத்திரமே ஸ்வாஹா.
பல பல பற்ற. அட பல பற்ற. பற்ற பல. பல பற்ற, பல பற்ற, பல பற்ற. அட பல பற்ற.
காரி மூஞ்ச பல பற்ற கோத்திரமே ஸ்வாஹா.
பல பற்ற கோத்திரமே ஸ்வாஹா. பல பற்ற கோத்திரமே ஸ்வாஹா. பல பற்ற கோத்திரமே ஸ்வாஹா.
நெத்தி காட்டுறான். பலபற்ற கோத்திரமே ஸ்வாஹா. நல்லா ஜனத்துக்கு காட்டு, நல்லா தெரியட்டும். காட்டிட்டியா? போய் ஆத்துல தலை மூழ்கிட்டு வா, போ.
டேய், கல்யாணத்துக்கு மந்திரம் சொல்றீங்களா, கடைசி மந்திரத்தை?
ஐயோ, கிராசி, கிராசியே போயிடுச்சு.